இந்த அக்ரஹாரம் தான்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க
நீங்க சங்கரையாத்து பொண்ணை பக்கத்தானே போயிட்டு இருக்கேள்?
ஆமா.
சொன்னா கேளுங்க, இந்த சம்பந்தம் உங்களுக்கு வேண்டாம்.
ஏன், பொண்ணுக்கு செவ்வாய் தோஷமா?
செவ்வா மட்டும் தோஷமா இருந்தா பரவாயில்லையே, ஜாதகமே அவளுக்கு தோஷமா இருக்கு. உங்க ஆத்துல அவ வாழ்க்கப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவ விதவையா தான் வீடு திரும்புவா.
ஐயோ,
அது சரி, நீங்க யாரு?
சங்கர ஐயர், பொண்ணோட தோப்பனார். உங்களுக்கு மருமகளார பாக்கியம்தான் அவளுக்கு கிடைக்கல. நாங்க கண்ணை மூடுற வரைக்கும் அவ எங்க மகளா இருக்கிற நிம்மதியாவது கொடுங்க பிளீஸ்.
பொண்ணை பார்த்துட்டு
நல்ல ஜாதகம்.
பேசாம வாடா.
ஒரு மோசமான தோப்பனாருக்கு பொண்ணா பிறந்ததை தவிர வேற எந்த விதமான தோஷமும் அவ ஜாதகத்துல இல்லைன்னா ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவா. ஆனா நீங்க ஒரே ஒரு பொய்ய சொல்லி நடக்க இருந்த கல்யாணத்தையே தடுத்துட்டேல. இப்படி செய்வேன்னு தெரிஞ்சிருந்தா அவளை நான் கருவிலேயே கலைச்சிருப்பேன்னா. என்ன இப்படி எல்லாம் செய்யறேன்? இத்தனை நாள் நீங்க கத்துனதுக்கெல்லாம் நேக்கு அர்த்தம் புரியல. ஆனா இன்னைக்கு உங்களோட மௌனத்துக்கு கூட நேக்கு அர்த்தம் புரியுறதுன்னா, கத்துண்ட வீணுதான் உங்களுக்கு சோறு போடல, பெத்தண்ட பொண்ணோட சம்பாத்தியத்திலேயாவது காலம் பூரா கஷ்டப்படாம வயத்த கழுவுலான்னு முடிவு பண்ணிட்டேன். எங்க அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சுட்டா வர்ற ஒரே வருமானமும் நின்னு போயிடுமோன்னு பயந்துதான் அவளோட வாழ்க்கையை இப்படி எல்லாம் பாழாக்குறேன். அப்படித்தானே சொல்லுங்கண்ணா, அப்படித்தானே?
ஆமா.
வாமா, குட் மார்னிங். Good morning.
அவர் இல்லையா?
அண்ணாத்த திருவேற்காடு கோவிலுக்கு போயிருக்கு. கொஞ்சம் இரு, சேர் கொண்டார.
சேர்ல வேண்டாம். காய்கறி வாங்குறதுக்கு ஒரு பை இருக்குமா?
எதுக்கு சமைக்க போறீங்களா?
ம்.
காய்கறிக்கு பதிலா ஆட்டுக்கறி போட்டு குழம்பு பண்ணி வச்சா நல்ல நாட்டு பன்னி மாதிரி மூணு சட்டி திங்கும்.
ஐயோ, உங்ககிட்ட போய் ஆட்டுக்கறி பத்தி பேசுறேன் பாத்தியா? தப்பு தப்பு தப்பு.
முருங்கக்கா முருங்கக்காமா, பிஞ்சு முருங்கக்காமா, முந்தாணி முடிச்சு முருங்கக்கா நல்லா இருக்கும். அங்க என்னம்மா பாக்குற? அது கறிக்கடை
தெரியும்.
கூரோட அள்ளிக்கவா? நானே ஒண்டி கட்ட, எனக்கு அதுக்கு இத்தனை மீன்? இந்த ஒரு மீனை விலை சொல்லு.
வாங்க வாங்க கறி வாங்க வாங்கம்மா. என்னம்மா வேணும்?
இது என்ன கறி?
அடுப்பு கறி.
கோச்சுக்காதீங்க, எனக்கு தெரியாது. ஆட்டுக்கறி தானே?
இது ஆட்டுக்கறி தாமா. உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
ஒரு கறி கொடுங்க.
ஒரு கறினா புரியலையேம்மா.
ஒரு ஆள் சாப்பிடுற அளவுக்கு கொடுங்க.
ஒரு ஆள் சாப்பிடுறதாக்கா நான் ரெண்டு கிலோனால சாப்பிடுவேன். உங்க ஆள் எப்படி?
சுமாரா இந்த அளவு கொடுங்க.
என்ன அளவே புதுசா இருக்குதா?
இந்த பயங்கரமான முகத்தை வச்சுக்கிட்டு கத்துறனே, உங்களுக்கு கொஞ்சம் கூட பயங்கரதே கிடையாதா?
ம், கிடையாது.
ஏன்
இந்த பயங்கரமான முகத்தை தான் நான் தினம் தினம் பார்த்துட்டு இருக்கேனே.
தினம் தினம் பாக்குறீங்களா? எங்க?
இதோ இங்கே.
இது உங்க போட்டோன்னு நினைச்சேன்.
என் போட்டோ ஒண்ணு இவ்வளவு அழகா இருக்காது. நீ வா, பொரி சாப்பிடலாம்.
பொரியா? உங்க பர்த்டேக்கு எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
ஒண்ணு பண்ணு, முதல்ல முகத்தை சரியா தொடச்சிட்டு வா, அப்புறமேல சொல்றேன். சீக்கிரமா வா.
இது என்னது பழைய பேப்பர்? எடைக்கு போடவா?
எங்க அம்மாவோட புடவை மருமக வந்து கட்டணும்னு சொல்லிட்டு ஆசையை எடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த ஆசை நிறைவேறவே இல்லை. இப்பதான் நீ வந்துட்டே இல்ல, இந்தா கட்டிக்க.
இந்த புடவை நான் அப்புறமா கட்டிக்கிறேன். இப்போ பர்த்டே பேபிக்கு ரொம்ப பசியா இருக்கும்ல, அதனால.
பால் கொடுக்க போறியா?
போதும் போதும், உடனே நெஞ்சு தொட்டுடுவீங்களே. வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடா? சாப்பாடு நெருப்பு சாப்பாடா?
நானே சமைச்சேன்.
நீயே சமைச்சியா?
ம்,
பிறந்த நாள் அதுவுமா எனக்கு இப்படி ஒரு சோதனை தேவையா? அக்கம் பக்கத்துல ஹாஸ்பிட்டல் வேற இல்ல. என்ன நீ சமைச்சிருக்கியோ என்னவோ தெரியல. ம், உங்க வீட்டுல நீ தான் சமையலா?
ஆமா.
கதவு வேற திறந்திருக்கு, யாராவது கண்ணு பற்ற போகுது. ஆமா, நீ சாப்பிடல?
இல்ல, முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
அதெல்லாம் பழைய சென்டிமெண்ட். புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பொண்டாட்டி சாப்பிடறதெல்லாம் அப்படியே இருந்தா கூட அதை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமேல வச்சுக்கலாம். இப்போதைக்கு முதல்ல நீ சாப்பிடுற, அப்புறம் தான் நான் சாப்பிடுறேன்.
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, நீங்க சாப்பிடுங்க.
இப்படி எல்லாம் நீங்க பிகு பண்ணா நாங்க ஊட்டி விடுவோம் நினைப்போம். அதெல்லாம் முடியாது. அது கூட கல்யாணத்துக்கு அப்புறமா தான். இப்போதைக்கு நாங்க உருட்டி உருட்டி கொடுப்போம், நீங்க வாங்கி வாங்கி சாப்பிடுறீங்க. சாந்தி, சாந்தி, என்ன பாரு. சாந்தி, ஏன் சாந்தி அழுவுற?
இல்லைங்க, உங்களுக்கு வாய்க்கு ருசியா கறி சமைச்சு போடணும்னு ஆசை இருக்கு. ஆனா அதை சாப்பிடுற அளவுக்கு மனசுல தைரியம் இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க.
கறி சமைச்சியா? சாந்தி, ஏன் நீ கறியெல்லாம் சமைச்ச?
கீழ் வீட்டு பொண்ணு சொல்லுச்சு உங்களுக்கு கறின்னா ரொம்ப பிடிக்கும்னு, அதான் சமைச்சேன்.
இது வரைக்கும் எனக்கு கறினா ரொம்ப பிடிக்கும். ஆனா இனிமே உனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் எனக்கும் பிடிக்காது. இனிமே நான் கறியை சாப்பிட போறதில்ல.
என்னங்க, எனக்காக நீங்க ஏன் கறி சாப்பிடாம இருக்கணும்?
எனக்காக நீ கஷ்டப்பட்டு கறி சமைக்கும் போது உனக்காக நான் கறி சாப்பிடாம இருக்கக்கூடாதா?
நான் வேற எதுவுமே சமைக்கல. சாப்பாடுக்கு என்ன பண்ண போறீங்க?
உம் செவிக்குணம் இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் எங்க பஸ் ஓனர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா நான் என்ன சொல்றேன், வயிற்றுக்கே உணவில்லாத போது சிறிது செவிக்கும் ஈ.
ஈயாவது எறும்பாவது என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நீ ஒரு பாட்டு பாடுற, அதை கேட்டு என் வயிறு மட்டும் இல்ல மனசு சேர்ந்து ரொம்ப போகுது.
ஐயோ, இந்த மாதிரி புது இடத்துல எல்லாம் எனக்கு பாடவே வராது.
இது புது இடமா? பழைய இடம், அதுல ரொம்ப பழைய இடம். இந்த பாரு, அங்கெல்லாம் ஓட்ட ஓட்டியா இருக்கு பாரு.
விளையாடாதீங்க, எனக்கு பாட தெரியாதுன்னா தெரியாது.
நீ தானே சொன்ன என்ன பர்த்டே பேபின்னு சொல்லிட்டு, அதனால சி ஆறாயிரம் ஆயிரம்னாவது ஒரு பாட்டு பாடலாம்ல.
பிளீஸ் வற்புறுத்தாதீங்க.
இப்ப நீ பாடுற, அதை நான் கேட்கறேன்.
என்னங்க சொன்னா கேளுங்க. இது பாருங்க, சொன்னா கேளுங்களேன். இந்த மாதிரி சின்ன பிள்ளையாட்டம் அடம் பிடிச்சிங்க அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
வீட்டுக்கு போ, ஆனா பாடிட்டு போ.
முடியாது, நீங்க தலைக்கீழ நின்னாலும் நான் பாட மாட்டேன்.
தலைகீழ நின்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும். அதனால இப்ப நீ பாட்டு பாடலைன்னா மேல இருந்து கீழே தலைகீழ குதிக்க போற. குதிக்கட்டுமா?
நீங்க சொல்லுவீங்க, ஆனா குதிக்க மாட்டீங்க.
சொல்லுவேன், ஆனா குதிக்க மாட்டேனா. என்ன கடைசியா ஒரு தடவை பாத்துக்க. முருகா, என் ஆத்மா சாந்தி அடையணும், என் சாந்தி நிம்மதி அடையணும்.
அட வெக்கத்தை பாரு. அண்ணாத்த டூயட்டு பாடியாச்சு, தாலாட்டி எப்போ?
நான் அப்பவே சொன்னேன், தனியா ஒரு ஆம்பளை ரூம்ல இருக்கும்போது பாட்டெல்லாம் பாடாதுன்னு.
இருங்க பேசிக்கிறேன்.
எனக்கு உயிரை விட மானம் தாண்டி முக்கியம்.
அவர் இப்ப பேசிட்டு போறது மான பிரச்சனை இல்லம்மா, வருமான பிரச்சனை. உனக்கு வயசாயிட்டு போறதுன்னு கவலைப்படுறவரா இருந்தா காலா காலத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பார். ஆனா உன்னையே நம்பி இருக்கிற இந்த குடும்பத்தோட வருமானம் தன்னை விட்டு போயிட போறதேன்னு அவர் கவலைப்படுறதுனாலதான் இப்படி காலத்தை கடத்தின்னு போயிட்டு இருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு உத்தமமான புருஷன். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உதவாக்கிற அப்பா. அவர் பண்ணி வைப்பார்னு காத்துட்டு இருந்தா உனக்கு அறுபதுலதான் கல்யாணம் நடக்கும்.
அம்மா,
அதனால நீ ஏன் உனக்கு வரன் தேடின்றது நியாயம்தாம்மா. ஆமா, யாருமா அந்த புள்ள?
அம்மா, அன்னைக்கு காய்கறி வாங்கிட்டு வரும்போது இவனை புருஷனா அடையறதுக்கு எந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்காளோன்னு சொன்னியே, அந்த பொண்ணு நான் தான்மா.
சாந்தி, வயசுக்கு வந்த பொண்ணு வாசல்ல கூட நிக்க கூடாதுன்னு தான் எல்லா அம்மாவும் சொல்லுவா. ஆனா நான் சொல்றேன், உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா வாசலை தாண்டது கூட தப்பு இல்ல. சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து அப்பா கல்ல விழுந்துரு. அப்புறம் ஆக வேண்டியது நான் பாத்துக்கிறேன். இல்ல இந்த அம்பாள் பாத்துப்பா.